வாங்க போயிட்டு இது என்ன மேட்ருனா, இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அங்கே அப்ளை பண்ண முடியும். ஏன்னா இது ரொம்ப நீங்கள் வந்துட்டு திக்காக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப தண்ணியாக ஆக்கிங்க. அப்படி இல்லைனாலும் கூட லாஸ்ட் டைமில் கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க, நல்லா அரைக்கணும். அதில் தான் இருக்குது மேட்ரு. ஓகேங்களா? சரி வாங்க பார்ப்போம். ஆக்சுவலாக அது காட்டவே காட்டாது, எப்படி வைக்க போகிறோன்னு தெரியல. காட்டு வச்சிருவோம். கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து இந்த ஆடு தான் இது பிடிச்சிக்கணும். ஆடு பிடிச்சிக்கணும். இங்கே பாருங்கள், காட்டுறேன், கிட்ட வந்து காட்டு. நல்லா நல்லா இப்படி தேய்ச்சி விடணும். நல்லா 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 இப்படி தேய்ச்சி விடணும். அப்போ தான் வந்துட்டு உள்ளே ஃபுல்லாக அப்ளை ஆகும். அதுக்கு தான் தண்ணி மாதிரி அரைக்கிறது கொஞ்சம் லைட்டாக. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் காட்டுக்காகுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த கால் காட்டு, இந்த கால் நல்லா தேய்ச்சி விடணும். அப்படி புண்ணுலாம் ஆறும். இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து காட்டு. இந்த கால் மைக்கு காட்டு. நல்லா தேய்ச்சி விடணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு முதுகில் கூட இருக்கும். நிறைய ஆட்டுக்கு இருக்குங்க இந்த வெயில் டைமில். உங்களுக்கு தெரியாது, இங்கே பார்த்தா தெரியும். ஃபுல்லாக கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி கொட்டுனாவே அது சொரியாசிஸ் மாதிரி வரும். நல்லா நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டினா இன்னும் பெட்டருங்க. இந்த தண்ணி அதே மாதிரி அடித்து குளிப்பாட்டி விட்டீங்கன்னா இன்னும் பெட்டர். காட்டு, இங்கே வர கிட்ட வந்து காட்டு. இங்கே இது மாதிரி தேய்ச்சி விடணும். ஓகேங்களா? வேறு ஆட்டுக்கு பாருங்க. இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா.